சரி, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எப்படி நடந்தது என்பதை பற்றிய ஒரு நிமிடம் யோசிக்கலாம் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எதிர்காலத்தில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் சவால்களை ஆராயலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்பது மாறுபாடு மற்றும் வளர்ச்சியின் ஆண்டு ஆகஸ்ட் இருந்தது. நீலச்சிப்பான NIFTY குறியீடு தொடர்ச்சியாக எட்டாவது ஆண்டுக்கான நேர்மறை வருமானங்களை பெறுவதற்கான பாதையில் உள்ளது. ஆனால் அந்த பாதை எளிதானது இல்லை. ஆண்டின் இரண்டாம் பாதி கடுமையான அலைகளால் குறிக்கோளாக இருந்தது. உலகளாவிய அச்சுறுத்தல்கள் மற்றும் உள்ளூர் செய்தி ஓட்டங்களால் இயக்கப்படுகிறது. மாறுபாட்டின் மத்தியில் கட்டமைப்பியல் தீமைகளை பின்பற்றுவது பயனுள்ளதாக இருந்தது. மேலும் பல துறைகள் மற்றும் உத்திகள் தெளிவான வெற்றியாளர்களாக மாறின. மீண்டும் பார்க்கும்போது, பாதுகாப்பு, P S U பங்குகள் மற்றும் கிராமிய நுகர்வு இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான முக்கிய தீமைகள் ஆகஸ்ட் இருந்தன. மேலும் சவாலான சந்தை சூழ்நிலையை பொறுத்தவரை அவை நல்ல செயல்திறனை பெற்றன. நுகர்வோர் நிலையான பொருட்கள், பாதுகாப்பு உலோகங்கள், வங்கியில்லா நிதி மற்றும் மருந்தியல் துறைகள் அறுபது சதவீதம் சராசரி வருமானங்களை பெற்றன. பெரிய அளவில் Startup Unicorns, பெரிய மற்றும் பிக்கேப், Tiny Titans, மிட்கேப் மற்றும் மைக்ரோகேப் ஆகியவற்றின் சராசரி வருமானங்கள் நாற்பது சதவீதம் ஆகஸ்ட் உள்ளன. இந்த முடிவுகள் ஒழுங்கின் முக்கியத்துவம் மற்றும் உருவாகும் வாய்ப்புகளுக்கு கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. ஆனால் அந்த ஆண்டு மேம்பாட்டிற்கான பகுதிகளையும் வெளிப்படுத்தியது. P S U, Real Estate மற்றும் Mobility ஆகியவை கடுமையான ஆபத்து மேலாண்மை மற்றும் சிறந்த உறுப்பினர் அமைப்பால் இன்னும் வலிமையான முடிவுகளை உருவாக்க முடிந்த தீமைகள் ஆகஸ்ட் இருந்தன. இந்த பாடங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கான நமது அணுகுமுறையை வழிநடத்தும். முன்னேறும்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பது அளவுகோல் வளர்ச்சி மற்றும் துறைக்கு உரிய வாய்ப்புகளின் ஆண்டு ஆகஸ்ட் உருவாகிறது. நாங்கள் வளர்ச்சி குறைந்த ஒற்றை எண்களுக்கு மட்டுப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். இது அதிகரிக்கப்பட்ட மாறுபாடு மற்றும் செய்தி ஓட்டங்களுக்கு உணர்வுபூர்வமாக இருக்கும். இதனால் ஒழுங்கும் சத்தம் மற்றும் சிக்னல்களை வேறுபடுத்துவது மேலும் முக்கியமாகிறது. சந்தை சத்தத்தை தவிர்க்கவும், தரவுகள் மற்றும் கட்டமைப்பியல் போக்குகளை ஆதரிக்கும் உத்திகளில் நிலைத்திருக்கவும் முக்கியம். நுகர்வோர் நிலையான பொருட்கள் ஒரு முக்கியமான துறையாக உள்ளது. Real Estate இயக்கப்படும் மின்சார மற்றும் நிலையான பொருட்களின் தேவையை இரண்டாயிரத்து இருபத்தாறு நிதி ஆண்டில் வேகமாக வளர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. வகைகளில் பிரீமியம் செய்யும் போக்கு தொடர்ந்து வேகமாக வளர்ந்து வருகிறது. மேலும் உள்ளூர் உற்பத்திக்கு முந்தைய அழுத்தம் இந்த துறைக்கு உதவுகிறது. காற்று குளிர்பதனங்களுக்கான தேவையை பார்க்கும்போது, இந்த துறை உயர்ந்த அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டாலும் க்கு எந்த அடையாளங்களும் இல்லை. நிதியில், குறிப்பாக மூலதன சந்தைகளில் முன்னேற்றம் கவனிக்க வேண்டிய மற்றொரு பகுதி.
சிறிய நகரங்கள் மற்றும் ஊர்களில் இருந்து டியர் இரண்டு மற்றும் டியர் மூன்று என வகைப்படுத்தப்படும் ரீட்டைல் பங்கேற்பு நிலத்தை மாற்றி அமைக்கிறது. டிஜிட்டல் முதன்மை தளங்களுடன் கூடிய தள்ளுபடி பங்குதாரர்கள் சந்தையில் அறுபத்தெட்டு சதவீதம் என்ற முக்கிய பங்கை கைப்பற்றியுள்ளனர். மாதாந்திர திட்டமிட்ட முதலீட்டு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் இருபத்தைந்தாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் என்ற சாதனை அளவுக்கு வரவுகள் வந்தன. இது சேமிப்புகளின் நிதியியல் வலிமையை வெளிப்படுத்துகிறது. சொத்து மேலாண்மை நிறுவனங்கள் இந்த திட்டமிட்ட முதலீட்டு திட்டத்தின் கலாச்சாரத்தில் வளர்ந்து வருகின்றன. அதே சமயம் கணக்கு திறப்புகள் மற்றும் வர்த்தக செயல்பாடுகள் அதிகரிக்கும் போது சேமிப்பு நிறுவனங்கள் விரிவான பயன்பாட்டை பெறுகின்றன. பங்கு சந்தைகள் கூட அதிக பரிமாற்ற அளவுகள் மற்றும் டெரிவேட்டிவ் சந்தைகளின் வளர்ச்சியால் பயனடைகின்றன. இதனால் இந்த பகுதி பொருளாதாரத்தின் கட்டமைப்பியல் மாற்றத்தின் அடிப்படையாக மாறுகிறது. பாதுகாப்பில் இந்த துறை உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளராக இருந்து உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா மாறுவதில் ஒரு விளையாட்டு மாற்றுபவராக உள்ளது. அமெரிக்க டாலர் எண்பத்தி நான்கு பில்லியன் பாதுகாப்பில் செலவிடப்பட்டுள்ளதால் இந்தியாவின் பாதுகாப்பு தொழில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் சுயநினைவுக்கும் ஏற்றுமதி திறனுக்கும் மையம் முந்தையதை விட வலிமையானது. நல்ல உள்ளூர் உற்பத்தி பட்டியல்கள் மற்றும் அரசாங்க ஆதரவு முக்கியமான வளர்ச்சியை இயக்கி நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு நாங்கள் அடியெடுத்து வைக்கும் போது வெற்றியின் முக்கியம் என்பது வலிமையான கட்டமைப்பியல் ஆதரவுள்ள துறைகளில் ஒழுங்கான கவனம் செலுத்துவது ஆக இருக்கும். நாங்கள் நுகர்வோர் நிலையான பொருட்கள், நிதி, மூலதன சந்தைகள் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை பரந்த சந்தைகளை மிஞ்சுவதற்கான முக்கியமான வாய்ப்புகளை கொண்ட பகுதிகளாக இருக்கின்றன என்று நம்புகிறோம். அதே சமயத்தில் தவிர்க்க முடியாத அசாதாரணத்தை பொறுமையுடன் மற்றும் உத்தி சார்ந்த சிந்தனையுடன் கையாள்வது முக்கியம். இந்த ஆண்டில் எளிதாக உருவாகும் வாய்ப்புகளை பற்றிய கவனம் செலுத்துவோம் மற்றும் சந்தை மாறுவதற்கேற்ப உத்திகளை மீண்டும் அமைப்போம். எங்கள் அணுகுமுறை மாறும் இயக்கங்களுடன் இணைந்திருக்க உறுதி செய்வோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் பாடங்கள் ஒரு வலிமையான அடித்தளத்தை வழங்குகின்றன. மேலும் முன்னேறும் பாதை பாதையை தொடரும் அனைவருக்கும் வாக்குறுதிகள் நிறைந்தது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து தெளிவுடன் கவனத்துடன் அணுகுவோம். சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் உறுதி.